இதே ஆகலையே. என்ன என்ன தப்பு பண்ணிட்டேன்னு என்னை கைது பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து மீடியாக்காரங்களுடைய சூழ்ச்சி, சில பேருடைய சதிகளால செய்யப்படுற ஒரு இதுதான். இதுதான் இது வந்து தமிழகம் வந்து ஒரு ஆன்மீக மண்ணு, இது புண்ணிய பூமி, இது சித்தர்கள் யோகிகள் ரிஷிகள் வாழ்ந்த அந்த மண்ணு. நிச்சயமா தமிழன் வந்து இந்த இந்திய நாட்டை ஆளுவான்.
சோசியல் மீடியால இப்போ ரொம்பவே அப்படி வைரலா இருக்கக்கூடிய இவருடைய பெயர் தான் அகோரி கலை. இவர் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அவருடைய பாதகங்களை வணங்கிய பிறகு அங்கிருந்து காசிக்கு செல்ல இருப்பதாகவும் தெரிவித்திருந்தாரு. இந்த நிலையில தான் அவருடைய சமாதிக்கு சென்றிருந்தப்ப ஏகப்பட்ட பொதுமக்கள் இவரை சுற்றி இவர்கிட்ட பலரும் வந்து குறி கேட்டிருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல பல கேள்விகளையும் அங்கிருந்த இளைஞர்களும் கேட்டிருக்காங்க. அப்பொழுது நீங்கள் கைது செய்யப்பட்டதாக நிறைய பேர் சொன்னாங்களே, அது பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் கைது செய்யப்பட்டதாக வந்து நிறைய பேர் சொல்றாங்க, ஆனா உங்க கண்ணு முன்னாடி தானே இருக்கேன் அப்படின்னும், நான் காசிக்கு சென்று விட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க, ஆனா உங்க முன்னாடி தானே இப்ப நின்றுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் பல விஷயங்களை பேசியிருந்தாரு. என்னை பற்றி நிறைய பேர் விமர்சனங்கள் பண்ணாலும் நான் அது எல்லாமே கண்டுக்க மாட்டேன், என்னுடைய போக்குல நான் போயிட்டு இருப்பேன். இது வந்து தமிழகம்ன்றது கண்டிப்பா ஒரு ஆன்மீக பூமி. இந்த ஒரு இடத்துல கண்டிப்பா வந்துட்டு சித்தர்கள் நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க, அந்த வரிசையில நானும் வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களையும் பேசியிருந்தாரு. மற்றொரு பக்கம் நிறைய பேர் தொடர்ந்து இந்த ஒரு அகோரி கலை அவர்களை தொடர்ந்து விமர்சனமும் செய்துட்டு வராங்க. நிறைய பேர் இவர் வந்துட்டு உண்மையாவே அகோரியாக மாறவில்லை அப்படின்னும் தொடர்ந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. முப்பத்தி ஒன்பது அடி உயரம் கொண்ட கால பைரவர் சிலைக்கு ஐயாயிரத்தி ஒரு லிட்டர் பாலபிஷேகம் செய்து பிரம்மாண்டமாக திருவிழா நடைபெற்றிருக்கு. தென்னக காசி பைரவர் கோவில்ல உலக நன்மை வேண்டி முப்பத்தி ஒன்பது அடி உயரம் கொண்ட கால பைரவர் சிலைக்கு ஐயாயிரத்தி ஒரு லிட்டர் பாலபிஷேகம் செய்து திருவிழாவை கோலாகலமா கொண்டாடி இருக்காங்க. ஈரோடு மாவட்டம் அவல்பூந்துறை அடுத்த ராட்டை சுற்றிப்பாளையத்தில் தென்னக காசி எனப்படும் கால பைரவர் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் சிறப்பம்சமாக நுழைவாயிலில் முப்பத்தி ஒன்பது அடி உயரம் கொண்ட மிகப்பெரிய கால பைரவர் சிலை அமைக்கப்பட்டிருக்கு.
இந்த கோவில்ல ஸ்ரீ விஜய் சுவாமிஜி மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி தினத்துல பாலபிஷேகம் மற்றும் சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்று வருது. அதே போல மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மற்றும் விசேஷ தினங்கள்ல சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று வருது. இந்த கோவில்ல பக்தர்கள் அனைவரும் கருவறைக்குள் சென்று சுவாமி தரிசனமும் செய்து வராங்க. இந்த நிலையில தான் உலக நன்மை வேண்டி இன்று தென்னக காசி பைரவர் கோவில்ல முப்பத்தி ஒன்பது அடி உயரம் கொண்ட கால பைரவருக்கு ஐயாயிரத்தி ஒரு லிட்டர் பாலபிஷேகத்தை ஸ்ரீ விஜய் சுவாமிஜி தலைமையிலும் நடைபெற்றிருக்கு. இந்த பாலபிஷேகத்தை ஒட்டி ஈரோடு மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். பாலாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோவில் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.